ஆற்காட்டில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டார். வருவாய்த்துறையின் ஆண்டு கணக்குகள் ஒவ்வொரு ஆண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் துணை ஆட்சியர்கள் தலைமையில் ஒவ்வொரு வட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் கிராமங்களில் வருவாய்த்துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் 24 வகையான கணக்கு பதிவேடுகள் சரிபார்க்கப்பட்டது. கிராமத்தில் பயிர் அடங்கல், நிலவரி வசூல், பயிர் தீர்வை, நில தீர்வை, கிராம கணக்குகள், பயிர் சாகுபடி கணக்கு, பட்டா பெயர் மாற்றம், அரசு புறம்போக்கு நிலம் பராமரிப்பு பதிவேடு உள்ளிட்ட பல்வேறு வகையான பதிவேடுகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு அதன் கணக்குகளை சரிபார்த்தார். ஆற்காடு வட்டத்தில் இன்று தொடங்கிய ஜமாபந்தி நிகழ்ச்சி வரும் 27ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆற்காடு வட்டம் திமிரி உள் வட்டத்திற்குட்பட்ட கிராமங்களான வெங்கடாபுரம், குப்பம், புங்கனூர், வரகூர் பட்டணம், காவனூர், ஆனைமல்லூர், மேல்நாயக்கன்பாளையம், பாடி, நம்பரை, துர்க்கம் ஆகிய 11 கிராமங்களின் தீர்வை கணக்குகள் சரிபார்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடமிருந்து பட்டா மாற்றம், பட்டா திருத்தம், முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, பொது பிரச்சினைகள் என 98 கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதன் மீது உடனடி விசாரணை அறிக்கையை வழங்கிட மாவட்ட ஆட்சித்தலைவர் வட்டாட்சியர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மரக்கன்றுகளுக்கு அவர் தண்ணீர் ஊற்றினார். பின்னர் நில அளவீடு செய்யும் சங்கிலிகள் நில அளவிற்காக வைக்கப்பட்டிருந்ததையும் அவர் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி இயக்குனர் சர்வே பொன்னையா, வட்டாட்சியர்கள் அருட்செல்வன், பாபு, ரூபி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.